இதில் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் ஆன்மீகத்தை வந்து எப்போதுமே நிலை முக்கியத்துவம் கொடுத்து பேசும்போது மனித வாழ்வு வந்து இது மாதிரி இறைவனுக்காக வாழணுங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதில் கடவுளுங்கிற ஒருத்தர் உண்மையிலே இருக்கிறாரா? அப்படி இருக்கிறதா இருந்தால் சமுதாயத்தில் எதுக்கு இவ்வளவு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது? இதில் முக்கியமாக இந்த இன்பத்தோடு துன்பம் இருப்பது மட்டுமல்லாமல் அடுத்தவங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நல்லவங்களுக்கு தான் அதிகமான துன்பம் வந்து சேருது. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
ஒன்று, பகவான் ராமகிருஷ்ணனுடைய வாழ்க்கை வந்து ஞானம்னா என்ன, இறைனா என்னன்ற தேடுதலில் அதிலேயே போன வாழ்க்கை, ரமணருடைய வாழ்க்கை, ராமகிருஷ்ணருடைய வாழ்க்கை, அவைகளெல்லாம் நம்ம விமர்சனமே பண்ண முடியாது. அவங்க ஒரு தனி நிலை. ஒன்று நாம் புரிஞ்சுக்கணும், அதாவது இது கடவுள் அப்படின்னு ஒரு முடிவு நமக்கு முடிவை வச்சுக்கிட்டு தேட ஆரம்பிச்சோன்னு வச்சுங்க, அது சரியாக இருக்காது. இப்போ நமக்கு ஆரம்பத்துலலாம் பள்ளிக்கூடத்தில் பாடத்தில் பார்த்தீங்கன்னா பாதியில் கணக்கு கொஸ்டின் இருக்கும். இந்த கணக்குக்கான ஆன்சர் வந்து லாஸ்ட் பேஜில் ஒரு 10 பக்கத்தில் இருக்கும். நீங்கள் எடுத்த உடனே விடையை பார்த்துட்டு அப்புறமா இந்த கணக்கை போட்டால் அவன் நியாயமானவன் இல்லை. அது மாதிரி தான் எல்லாருமே பண்ணுறாங்க. எப்படின்னு கேட்டால் ஒரு கடவுள் அப்படின்னு முடிவு பண்ணிக்க வேண்டியது, அது ஆன்சர் அவங்க டிரைவ்டு. அதுக்கப்புறம் அதை நோக்கி இங்கே இந்த கணக்கை போட்டுக்கிட்டே போகிறது. என்ன கேட்டால் அது சரின்னு தோணும். விவேகானந்தர், இப்போ ராமகிருஷ்ணன் நீங்கள் சொன்னீங்கன்னா விவேகானந்தர் கவுண்டர் சொல்கிறேன், அவர் தேடினார், கடவுள்னு உண்டா, நீ பார்த்திருக்கியா, அதை எனக்கு காட்டுவியா, அது காளியா கிருஷ்ணனா, இல்லை அதையும் தாண்டி வேறு ஏதாவது இருக்கான்னு. ஸோ ராமகிருஷ்ணருடைய மாடல் வந்து ராமகிருஷ்ணருக்கு தான் கரெக்ட். நமக்கெல்லாம் ஓரளவு பொருந்தக்கூடியது விவேகானந்தர் மாடல் தான், தேடுதல் தான், சர்ச். அதனால் ராமர் கடவுள், முருகன் கடவுள், சிவன் கடவுள், அல்லாஹ் கடவுள், இயேசு கடவுள்னு நீங்கள் ஆன்சரை பார்த்துட்டு கணக்கு போடுறான் பாருங்க, அவன்லாம் வந்து அறிவு ரொம்ப குறைஞ்சவன் அர்த்தம்.
சரிங்க.
அறிவு தேடுகிறவன் வந்து அப்படி ஒருபோதும் அந்த அயோக்கியத்தனத்தை பண்ண மாட்டான். விடையை வச்சுக்கிட்டு கணக்கு போடுற திருட்டுத்தனமான வேலையை ஒருபோதும் அவன் செய்ய மாட்டான். தேடணும், விவேகானந்தர் மாதிரி தேடணும். தேடும்போது அவங்கவுங்களுக்கு ஒன்று கிடைக்கும், கடவுளுங்கிற தன்மை என்னன்னு. அப்புறம் எல்லாரும் கேட்குற கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, கடவுள்னு ஒன்று உண்டான்னு. நீங்கள் எதை கடவுள் நினச்சிருக்கீங்கன்னே எனக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் அவங்கவுங்க ஒன்று அசியூம் பண்ணிக்குவாங்க. அப்புறம் அது உண்டா இல்லையானா, நீங்கள் அசியூம் பண்ண விஷயம் உண்டா இல்லையான்னு எனக்கு எப்படி தெரியும்? ஸோ இப்போ என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா,
நான் சொல்கிறத விட எனக்கு சொல்லப்பட்டதை நான் கேட்குறேன்.
நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, அவங்க எந்த குடும்பத்தில் பிறக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் ஒரு கடவுளை சொல்லி கொடுத்துருவாங்க. எப்போ நீ வந்து ஜீசஸ் தான் கடவுள், ப்ரே பண்ணு, அல்லாஹ் தான் கடவுள், தொழுகை பண்ணு, சிவபெருமான் தான் கடவுள், நீ கோயிலுக்கு போயிட்டு வா, ராமர் தான் கடவுள், நீ பஜனை பண்ணு, கிருஷ்ணர் தான் கடவுள்னு. இவை அனைத்தும் சொல்லி கொடுக்கப்பட்ட கடவுள். இவைகளால் உங்களுக்கு ஒரு துரும்பும் பயன் இல்லை.
நீங்களாக கடவுள் தன்மை என்பதை கண்டுபிடித்தால் நீங்கள் ஒரு மலர் போல் மலர முடியும், ஞான ஒளி வீச முடியும். You are a realised and enlightened soul. நாம என்லைட்டன்டு சோல் ஆகணுமே ஒழிய யாரோ கண்டுபிடித்த கடவுளை வழிமொழிகிற, யாரோ கண்டுபிடித்த கடவுளை வழிமொழிகிற ஒரு சராசரியாக வாழ்ந்து மறைவது பயனே இல்லாது. மைசூர் பாக்கு நல்லா இருக்குன்னா நான் சாப்பிட்டேனா, ஜாங்கிரி நல்லா இருக்குன்னா நான் சாப்பிட்டேனா, இது உடம்புக்கு கெடுதல் அப்படின்னா அது நான் சாப்பிட்டேனா? ஸோ நான் கண்டுபிடிக்கணும்.
என்னோட அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிறது தான்.
இப்போ நானும் ஆரம்பத்தில் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட கடவுளை தான் உலகத்துக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். வாரியார் சொல்லிக் கொடுத்த கடவுள், எங்கள் அப்பா சொல்லிக் கொடுத்த கடவுள், எங்கள் அம்மா சொல்லிக் கொடுத்த கடவுள், எங்கள் வாத்தியார் சொல்லிக் கொடுத்த கடவுள், என்னுடைய சமய குருநாதர்கள் சொல்லிக் கொடுத்த கடவுள்னு. அப்புறமா ஒரு ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிட்டு இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கப்பட்ட இரவல் சரக்கு, ஏட்டு சுரக்கா. உண்மையான கடவுள் என்பதற்கு பெயர் கிடையாது, வடிவம் கிடையாது. அது ஒரு ஆற்றல், அது ஒரு சக்தி நிலை, அது ஒரு பேராற்றல். ஆனால் அது கருணை உடையது, அன்புடையது, அது விதவிதமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய வலிமையுடையது. நீங்கள் நினைத்த மாத்திரத்தில் அதோடு தொடர்பு கொள்ள முடியும். வேறு வகையான மந்திர சாதனைகள் போன்றவையெல்லாம் உங்களை நீங்களே வற்புறுத்தி கொள்ளுகிற என்னுடைய அபிப்பிராயத்தில் வேண்டாத வேலை. நான் நினைத்த மாத்திரத்தில் அந்த மூலப்பொருளோடு தொடர்பு கொள்ள முடியும், எண்ணம் தான். ஏன்னா நினைப்பவர் மனமே கோயிலாக் கொண்டான்னார் திருநாவுக்கரசர். மனத்தகத்தான், மனத்தகத்தான். அப்போ நம்ம நினப்பு மூலமாக தொடர்பு கொள்ளுகிற ஒரு பேராற்றல். கடைசியாக வேதாத்திரி மகரிஷி அருட்பேராற்றல்னார், வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அப்படின்னார். அதனால் நம்ம கதைகளில் சொல்கிற கடவுள்களெல்லாம் ரெண்டாம் பட்சம். பாரதியை ஒரு ஸ்டேஜில் சொல்லிட்டான் பாருங்க, ராமாயணம் டுபாக்கூர்ன்ட்டான். நீங்கள் இப்படி சொன்னால் இன்றைக்கி எல்லாருக்கும் கோபம் வரும். நான் சொல்லலை, பாரதி சொல்கிறேன்.
அதுதான் உங்களுக்கு அடுத்து கேட்க வந்தேன் நான்.
எனக்கு கூட இன்ட்யூஷன் வேலை செய்யுது. நீங்கள் என்ன கேட்க போறீங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்க. கடவுளை வந்து கடலினை தாவும் குரங்கும்னு ஒரு பாட்டு இருக்குது.
சரி,
அந்த பாட்டில் பாரதி சொன்னான், இவை அனைத்தும் கதையென கண்டோம்ட்டான்.
கண்டம். சரி.
இப்போ பாரதியே அதை கதைன்னு தானே சொல்லியிருக்காரு. பாரதியை போய் யாராவது இன்னைக்கு வம்பிழுக்க முடியும்?